Next semifinal match Thennamanadu versus Unjiyaviduthi. Thennamanadu toss win பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சுக்கு 5 ஓவர் 1 ஓவர் பவர் பிளே. உஞ்சிய விடுதிக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ராக்கெட் ராஜகமல் மற்றும் அம்ஜத் பாய் லெஃப்டி.
இந்த ஆட்டத்தை பார்க்காதவங்க மிஸ் பண்ணிடாதீங்க, சுருக்குன்னு இருக்கும். என்ன சொல்றியா புத்தி?
ஸ்ட்ரைக்கில் ராக்கெட் ராஜகமல், நான் ஸ்ட்ரைக்கில் அம்ஜத் பாய். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Mani. First over first one சுவிட்சுக்கான try தெளிவாக போட்டிருக்காருங்க இங்கே மணி.
நல்லது ஒரு பந்து வீச்சு பணி.
டாட் பால்.
மணி அவர்கள் ரன்களும் எடுக்க வாய்ப்பு இல்லை.
மணியோட செகண்ட் ஒன் உடச்சு போட்டிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு அங்கே விக்கி இருக்காரு.
எங்க அப்பா தூக்குனாரு, அடிச்சாரு, 4 போயிருச்சு.
கேட்சுக்கான வாய்ப்பா மிஸ்ஃபீல் பண்ணிருக்காருங்க. பவுண்டரி போயிருச்சுங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி, சிறப்பானது ஒரு தொடக்கம்.
முதல் பவுண்டரியா பதிவு பண்றாரு ராக்கெட் ராஜகமல்.
4 ஓட்ட
மணியோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டிருக்காரு. பேட்ல நிக்கிருச்சுங்க.
சிறப்பாக போடப்பட்ட பந்து, நடுவர் கேட்ச் என்ற முறையிலே தனது விக்கெட்டினை பறிகொடுத்தார்.
நல்ல டேக்கன் இங்க அஜித். நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ராஜகுமாரோட விக்கெட் இங்க பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ISPL Vicky. மணியோட நெக்ஸ்ட் ஒன்
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து, விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டம்.
ஸ்லாட்ல இருந்துச்சு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. அங்க ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ். இங்க ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் போரா போட்டிருக்காருங்க. இங்க ஒய்டு கோட்டை உரசி வந்திருக்கு.
விக்கியின் விக்கெட்டை வீழ்த்தி பந்து வீச்சாளருக்கு கல்றான விருது.
டாட் பால். மணியோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காரு.
அடிச்சுட்டாருங்க அம்சத்தன்னை 6.
அடிச்சுட்டாருங்க இங்க. மிகப்பெரிய ஆறு
திருவாரூரத்தை நோக்கி அண்ணா சொல்ல மதியனே
போயிருச்சுங்க. ஆறு, மிகப்பெரிய ஆறு அம்ஜத் பாய் பேட்ல இருந்து.
மதியனே அப்படியே வாயை பொளந்து பாக்குது. அடிச்சு ஆற பார்த்து ஆய வானத்துக்கு போதும்.
முதல் ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க இங்க.
200
செகண்ட் ஓவர் போட திவாகர் வந்திருக்காரு. திவாகரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைட்ல விக்கி.
விக்கி அவர்கள் விக்கெட் எடுத்தா 500.
சுவிட்சுக்கான ட்ரை திரும்புறதை பார்த்து தெளிவா போட்டிருக்காரு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து ரன்கள் எடுக்க வாய்ப்பு இல்லை.
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சிட்டாரு.
சிறப்பான ஒரு அடி இந்த திசையில மடக்கி அடித்தால் என்னவென்று பார்ப்போம்.
அங்கே ஃபீல்டர் இருக்காரு. நல்ல சேவ் இங்க.
அதி விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டங்கள் தற்போது
இங்க ஒரு ரன் மட்டும். திவாகரோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல ஒரு பெரிய சுத்து.
இந்த ஆணை அடிக்கிறாரு, அந்த ஆணை புடிச்சிட்டாரு ஜனா அவர்கள். நல்ல ஒரு தடுப்பு பணி, விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
நல்ல சேவுங்க இங்க. இங்க ஒரு ரன் மட்டும். திவாகரோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
அடிச்சுட்டாருங்க. நான் சொன்ன மாதிரியே ராம்குமார் ஆவா செலவா எடுத்து வச்சுக்க 200 200 நானே வந்து உன் கையில வாங்குவேன்.
போயிருச்சுங்க இங்க ஆறு. மிகப்பெரிய ஆறு.
முதல் 6 கணக்கு பண்ணிக்க எழுதிக்க.
விக்கி பதிவு பண்ற முதல் ஆறு. திவாகரோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காரு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து
லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் இதை அடிச்சுட்டாருங்க.
அடிச்சுட்டாரு. ரெண்டா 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 ரெண்டாவது ஆறா, ரெண்டாவது 6 400.
போய் விழுந்துருச்சுங்க. மிகப்பெரிய ஆறு.
அப்படி கணக்குல இருக்கட்டும் 400.
விக்கி பதிவு பண்ற இரண்டாவது ஆறு இது. 2 ஓவருக்கு 27 ரன் அடிச்சிருக்காங்க இங்க.
விக்கெட்டை இழந்து
மூணாவது ஓவர் கூட ஆதவன். ஆதவனோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காருங்க இங்க.
சிறப்பாக போடப்பட்ட பந்து ரன்கள் எடுக்க வாய்ப்பில்லை.
லோ கேப்டன் வந்துச்சு. டாட் பால்.
நல்ல ஒரு
ஆதவனோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல டாப் வச்சு தான் ஆயிருக்கு.
வான உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் கேட்ச் என்ற முறையிலே தனது விக்கெட்டை பறிகொடுத்து வெளியே செல்கிறார்.
கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்கனுங்க இங்க இந்த ஃபீல்டர். அம்ஜத் பாய் விக்கெட்டோட விக்கெட் இங்க பறி போகுது. அம்ஜத் பாயோட விக்கெட்.
6 பக்கத்திற்கு சொந்தத்திற்கு அன்பான வேண்டுகோள்.
சரண் வந்திருக்காரு.
கொஞ்சம் மறந்துட வேணாம்.
ஆதவோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காருங்க.
சிறப்பாக போடப்பட்ட பந்து நடுவர்கள் கவனத்திற்கு
லோ கேப்டா ஒயிடு கோட்டை உரசி வந்துச்சு, டாட் பால்.
டாட் பாலாக அமை.
அதோட நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து உடம்புல தான் பட்டிருக்கு,
சிறப்பாக போடப்பட்ட பந்து கால் காப்பிலே பட்டு ரன்கள் எடுக்க வாய்ப்பில்லை. நல்லதொரு தடுப்பு பணி அஜித் அவர்கள்.
டாட் பால். அதோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு அடிக்க பார்த்துருக்காரு, நல்ல சேவங்க.
ஆஃப் திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து
ஒரு ரன் மட்டும் இல்லைங்க. அங்கே விக்கி நான் ஸ்ட்ரைக்லேருந்து வரவே இல்லை.
ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பு இல்லை.
சரவணோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு ரன் அவுட்ல.
ரன் அவுட், ரன் அவுட் என்ற முறையிலே தனது விக்கெட்டை பறிகொடுத்து வெளியே செல்கிறார்
சூப்பராக ஓவரா போட்டிருக்காரு இங்கே ஆதவ். 2 டாட் பால், அதை தொடர்ந்து ஒரு ரன் அவுட்.
நண்பர் சரவண அவர்கள். அவரது இடத்தை நிரப்பான்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கேப்டன் வெங்கட் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சுட்டா இருக்க இங்கே கவர்ஸ்ல
சிறப்பாக ஆஃப் திசையிலே அடித்தார்.
போயிருச்சுங்க. இங்கே ஏமாத்தி பவுன்ஸ் ஆகி பவுண்டரி போயிருச்சு.
1 பவுன்ஸ் பவுண்டரி, 4 ஓட்டங்கள்.
வெங்கட் சந்திச்ச முதல் பந்தே பவுண்டரி அடிக்கிறாரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி அந்த அணியின் தலைவர் வெங்கின் எண்ணிக்கை ஒன்றிய விடுதி அணியினர் 31 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
3 ஓவருக்கு 31 ரன் அடிச்சிருக்காங்க இங்க.
தற்போது ஆடு முனையிலே பார்த்து போடுங்க.
ஃபோர்த் ஓவர் போட மணி வந்திருக்காரு. மணியோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
சிறப்பாக மிட் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
அங்கே நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள்.
மணியோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் சூப்பராக போட்டிருக்காருங்க.
சிறப்பாக போடப்பட்ட பந்து நல்லதொரு பந்து வீச்சு பணி.
இங்கே கனெக்ட் பண்ண முடியல, டாட் பால்.
ரன்களும் எடுக்க.
மணியோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல அடிச்சுட்டாருங்க. இங்க
போச்சுடா போச்சுடா போச்சுடா. ஏ வேகு அண்ணாந்து பார்க்க போயிருக்கிற மாட்டு சந்தைக்கு பந்து போயிருங்க.
தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 வெங்கட் பேட்ல இருந்து.
புர்ரா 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 புர்ரா. ஏய்
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவா அடிச்சுட்டாருங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட ஒரு ஆடி 1 பவுன்ஸ் ஒன்று.
இங்க
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி ரிவர்ஸ் முறையிலே அடிக்கப்பட்டது ஒரு 4 வெங்கட் அவர்கள்.
பவுண்டரி போயிடுச்சு. போன பால் 6, இந்த பால் 4ன்னு ரெண்டே பால்ல 10 ரன் கொண்டு வந்துட்டாரு இங்க கேப்டன் வெங்கட். நெக்ஸ்ட் ஒன் பேட்ல நிக்கிருந்துச்சு, நல்ல சேவ்.
சிறப்பாக போடப்பட்ட பந்து விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட விக்கெட்.
அங்க ரன் அவுட்டான்னு பார்ப்போம். ரன் அவுட்டுங்க. சூப்பரா அடிச்சிருக்காரு. தெளிவா துரிதமா வேலையை பார்த்திருக்காரு பவுலர்.
நல்ல ஒரு தடுப்பு பணி,
நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எஜ்ஜில் பவுண்டரி போயிருமா?
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, 4 ஓட்டங்கள். நல்லதொரு மட்டை வீச்சு பணி விக்கி அவர்கள்.
போயிருச்சுங்க இங்க 4. லக்கிலி ஒரு பவுண்டரி அடிக்கிறாரு விக்கி.
பந்து வீச்சாளர்களுக்கு எச்சரிக்கை, மட்டை வீச்சாளருக்கும்.
4 ஓவருக்கு 47 ரன் அடிச்சிருக்காங்க. Next bat first one yorking லென்த்ல கேட்சுக்கான வாய்ப்பு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து காமேஷ் அவர்கள்.
சூப்பர் டேக்குங்க இங்க, நல்ல டேக்கனுங்க.
லைன் அப் விக்கெட்டா?
பாக்குறாங்க இங்க விக்கெட் கொடுத்துருக்காங்க.
விக்கெட். நல்ல ஒரு கேட்ச்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சக்தி வந்திருக்காரு. Is to Sakthi. Toss பாலுங்க அடிச்சிட்டாரு இங்க.
சிறப்பாக நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்கள்.
போயிடுச்சுங்க 6. முதல் வாரே 6 பதிவு பண்றாரு சக்தி அண்ட் ஃபயர்னே சொல்லலாம் இங்க.
போன ஆட்டத்திலே பெஸ்ட் பாலே 6 சக்தி. இந்த ஆட்டத்திலே முதல்
விஸ்வாவோட நெக்ஸ்ட் ஒன் இதையும் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
சிறப்பாக லாங் ஆஃப் திசையிலே மடக்கி அடித்தார்.
நல்ல சேவ் அங்கே அந்த ஃபீல்டர்.
என்னவென்று பார்ப்போம்.
ஒரு ரன் மட்டும்.
அதிவிரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
விஸ்வாவோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காருங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி. நடுவர்கள் கவனத்திற்கு அகல பந்து உதிரியின் வாயிலாக ஒரு ஓட்டம்.
கொஞ்சம் தான் ஸ்டெம்பை தட்ட ஒயிட் பால். நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸ்ல அடிச்சிட்டாருங்க.
சிறப்பாக ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்கள்.
போயிடுச்சுங்க பவுண்டரி.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி விக்கி அவர்கள்.
விஸ்வாவோட நெக்ஸ்ட் ஒன் இதையும் கவர்ஸ்ல அடிச்சிருக்காரு.
சிறப்பாக மீண்டும் ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
மிஸ்ஃபீல்ட்ல போயிடுச்சுங்க பவுண்டரி.
மிஸ்ஃபீல் கண்டிப்பா 4 தான்.
பேக் டு பேக் பவுண்டரியை பதிவு பண்றாரு விக்கி அண்ட் ஃபயர்னே சொல்லலாம் இங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி விக்கி அவர்கள். ஆட்டத்தின் முதல் பாதியின் இறுதி பந்து
நெக்ஸ்ட் ஒன் இதை அடிச்சிட்டாருங்க.
அடிச்சிட்டாரியா? ஆஹா ஆஹா ஆஹா, பணமழை பொழிய போகுது விக்கிக்கு.
போயிருச்சுங்க.
அடுத்தார் மதியனே ரெடியா இருந்துக்க, ராம்குமார் ரெடியா இருந்துக்கங்க ரெண்டு பேரும்.
மிகப்பெரிய 6 விக்கி. 2 4 ஒரு 6. கடைசியில மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டாரு இங்க.
அத்துடன்
5 ஓவருக்கு 69 ரன் அடிச்சிருக்காங்க இங்க.
தென்னமநாடு அணியினருக்கு வெற்றி இலக்காகும்.
உஞ்சைய விடுதி
தென்னமநாடு அணியின் வெற்றி இலக்கு
தென்னமநாடுக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா அஜித் மற்றும் அபி. ஸ்ட்ரைக்ல அஜித், நான் ஸ்ட்ரைக்ல அபி.
70.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஐஎஸ்பிஎல் விக்கி. விக்கியோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சுட்டாருங்க.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து 4.
இங்க பவுண்டரி போயிருச்சு. முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்றாரு அஜித்.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு மட்டை வீச்சும் கூட தனது அணிக்காக.
விக்கியோட நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டாரு. இதையும் கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தாண்டி போயிருச்சு.
மீண்டும் அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து 4.
கண்டிப்பா பவுண்டரி போயிடும். போயிடுச்சுங்க. பேக் டு பேக் பவுண்டரியை பதிவு பண்றாரு அஜித்.
தான் சந்தித்த 2 பந்துகளை 4ஆக மாற்றியுள்ளார்.
விக்கியோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல பேட்ல நிக்கிருச்சு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து நடுவர்கள்
பார்ப்போம் என்ன சொல்றாங்க அம்பேர். அம்பேர் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு விக்கெட் கொடுத்துருக்காங்க.
விக்கெட்
நல்லா ஆடி இருந்த பேட்ஸ்மேன் அஜித்தோட விக்கெட் இங்க பறி போகுது.
கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்டை பறிகொடுத்து வெளியே செல்ல
விஸ்வா வந்திருக்காரு. விக்கியோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காரு.
சிறப்பாக
இதையும் தூக்கி விட்டுருக்காரு.
எக்ஸ்ட்ரா கவர் திசையில தூக்கி விடப்பட்ட பந்து நல்ல ஒரு தடுப்பு பணி வெங்கட் அவர்கள் ரன் அவுட்டிற்கான வாய்ப்பு.
ஒன் பவுன்ஸ் நல்ல டேக்கன் இங்க வெங்கட். இங்க 2 ரன் ஓடியாண்டாங்க. விக்கியோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா கட் பண்ணியிருக்காருங்க இங்க.
சிறப்பாக கள்ளி திசையில கட் செய்யப்பட்ட பந்து அதிவிரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு
நல்ல சேவ் அங்க அந்த ஃபீல்டர். ஒரு ரன் மட்டும் இங்க. விக்கியோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் பேட்ல நிக்கிருந்துச்சு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து கேட்ச் கேட்ச் என்ற
நல்ல டேக்கன் இங்க ராக்கெட். ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க தென்னமநாடு. செகண்ட் ஓவர் போல சீனியோட ஃபர்ஸ்ட் ஒன்
சிறப்பாக போடப்பட்ட பந்து சீனி அவர்களால்
அங்கே தான் கிடக்கு. டாட் பால். சீனியோட செகண்ட் ஒன் யாக்கிங் ஃபுல் டாஸ்னுங்க.
சிறப்பாக ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே வெங்கட் இருக்காரு. நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும். ஸ்ரீனியோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சுட்டாருங்க. தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6
அண்ணே கரிகால அண்ணே கொஞ்சம் பக்கத்துல எடுங்கண்ணே, ஃபைனல் நடத்தணும்னே, அடிக்கிறதா கொஞ்சம்
எங்கேயோ போய் விழுந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்ரீனியோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் சூப்பராக போட்டிருக்காரு, டாட் பால்.
சிறப்பாக போடப்பட்ட பந்து சீனி அவர்களால்
ஸ்ரீனியோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மிஸ் பண்ணியிருக்காரு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் இதுவும் உடச்சு போட்டாரு, மிஸ் பண்ணியிருக்காரு.
சிறப்பாக போடப்படுகிறது. 9 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர் தென்னமநாடு அணியினர்.
2 ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க தென்னமநாடு. தேர்ட் ஓவர் கூட ISPL Vicky வந்திருக்காரு. விக்கியோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, தட்டி விட்டுருக்காரு, ஒரு ரன் மட்டும் இங்கே.
சிறப்பாக போடப்பட்ட பந்து விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
விக்கியோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டது ரொம்ப தூரம் போயிருக்கு, சரியான டிஸ்டன்ஸ் இருக்கு, கேட்சுக்கான வாய்ப்பு மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க அங்கே ஸ்ரீனி. லைஃப் கிடைக்குது இங்கே கரிகாலனுக்கு.
6 அடி ஓட்டம்.
2 ரன் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டு திருப்பி இருக்காருங்க பாலை, டாட் பால்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
விக்கெட்டோட நெக்ஸ்ட் ஒன் டாப் ஆயிருக்கு,
அருமையாக சைட் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
நல்ல டேக்கனுங்க அங்கே இன்ஃபன்ட்.
ஒரு அடி தான் மிஸ் பண்ணுவான், இன்னொரு அடி பிடிச்சிக்கலாம்னு பிடிச்சிருக்காங்க.
கரிகாலனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஜனா வந்திருக்காரு. விக்கெட்டோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல அடிச்சிருக்காருங்க,
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
நல்ல சேவுங்க இங்க, தட்டி உள்ள போட்டு விட்டாரு.
குட் ஷாட். நல்ல ஒரு தடுப்பு பணி.
5 ரன்னை தேக்கி கொடுத்துருக்காரு தான் சொல்லணும். இங்க ஒரு ரன் மட்டும் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டு டர்ன் பண்ணியிருக்காரு, டாட் பால்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
3 ஓவருக்கு 23 ரன் அடிச்சிருக்காங்க தென்னமநாடு.
3 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் 3 விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை 20.
ஃபோர்த் ஓவர் கூட சூர்யா வந்திருக்காரு. சூர்யாவோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, மிஸ் பண்ணியிருக்காரு, டாட் பால்.
அருமையாக போட
சூர்யாவோட நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கே வந்துச்சுங்க, பேட்ல நிக்கிருந்துச்சு, பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னு. விக்கெட் கொடுத்துருக்காங்க அம்பேர். ஜனாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா விக்கி வந்திருக்காரு. சூர்யாவோட நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க,
அருமையாக தூக்கி அடிக்கிற பந்து கேட்ச்.
நல்ல டேக்கன் இங்க, எந்த பந்தும் சந்திக்காம விக்கியோட விக்கெட் இங்கே பறி போகுது.
கொஞ்சம் பாஸ் வந்துருங்கண்ணே.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மணி வந்திருக்காரு. சூர்யாவோட நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக தூக்கி அடிக்கிற பந்து கேட்ச்.
நல்ல டேக்கனுங்க இங்கே அந்த ஃபீல்டர். பேக் டு பேக் 2 விக்கெட்டை இப்போ எடுத்து கொடுக்குறாரு இங்கே சூர்யா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அரவிந்த். சூர்யாவோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டுக்காரு, ஆனால் இன்சைட் எட்ஜில் நல்லா சேவிங்க, ஜஸ்ட் ஒரு ரன் மட்டும்.
அருமையாக போடப்பட்டு
நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு வந்துச்சு, ஒயிட்.
அகலப்பந்து.
போன பால் ஒரு ஒயிடு. நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக ஆடி கவர்ஸில் ஆடி இருக்காரு,
அருமையாக ஆப்திசை கட் செய்யப்பட்டு 4 4.
அங்கே பவுண்டரி போயிருச்சுங்க. அடுத்த பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு விஸ்வா. 4 ஓவருக்கு 30 ரன் அடிச்சிருக்காங்க Thennamanadu. Fifth over first one வெள்ளைக்கு வந்துச்சு, ஒயிட் பால்.
அகலப்பந்து
Next one சூப்பராக போட்டிருக்காரு ஸ்டெம் லைனில், டாட் பால்.
அருமையான
நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. நல்ல டேக்கன் இங்கே இன்ஃபன்ட் அரவிந்தோட விக்கெட் இங்கே பறி போகுது.
கேட்ச்.
நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து.
அங்கே யாருமே இல்லை, கண்டிப்பாக பவுண்டரி போயிடும்.
4.
வந்த முதல் பந்து பவுண்டரி அடிக்கிறாரு batsman.
நல்ல ஃபீல்டிங் ஹரி.
Next one straight to straight பவுலரே collect பண்ணிட்டாரு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு,
மனோரை தூக்கி அடிக்கிறது.
நல்ல டேக்குங்க இங்கே.
கேட்ச்.
போன பால் மிஸ்ஃபீல்டில் கேட்ச விட்டுட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டுருக்காங்க வெங்கட். இந்த பாலோட இந்த மேட்ச் எண்ட் ஆகுது. இந்த மேட்ச்சில் உஞ்சிய விடுதி வின் பண்ணுறாங்க.
எங்களது அழைப்பினை ஏற்று வந்த
ஹால்லக் ஃப்ரம் தென்னமநாடு.